ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நிலம் தாங்க பார்க்க போகிறோம். குறைஞ்ச விலையில் வந்திருக்கிற நிலத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை முப்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. அவசர விற்பனை, தார் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. அவசர விற்பனைங்கிறதால இவ்வளோ விலை கம்மியாக சொல்கிறாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் தாராபுரத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வலது பக்கம் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. கரெக்டாக இந்த ஹைவேலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. அதுவும் பஸ் ரூட்டுங்க. அதுவும் ஒரு கிலோமீட்டர் ஹைவே தாங்க. தாராபுரம் டு பூளவாடி போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது திருப்பூர் தாராபுரம் ரோடையும் திருப்பூர் டு உடுமலை போகிற ரோடையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற ஹைவே. அந்த ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. ஐம்பது சென்ட்டு மொத்தமாக விலைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸுங்க. ஒரு சென்ட்டு வந்து முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அவசர விற்பனைங்க. ஸோ விலை வந்து குறைச்சி பேசலாங்க, நீங்கள் இமீடியட் செட்டில்மெண்ட்னா. தார் ரோடு பேஸுங்க. முன்னாடி வந்து நூறு அடி தார் ரோடு பேஸுங்க. செம்மண் பூமிங்க. ரொம்ப அருமையான நிலங்க. அவசர விற்பனைங்கிறதால தாங்க இந்த அளவுக்கு விலை கம்மியாக கிடைக்கிது. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள், விசாரிங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குங்க. இன்னொரு தடவை இது எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. திருப்பூர் டு தாராபுரம் போகிற ரோட்டில் தாராபுரம்க்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வலது பக்கம் கட் பண்ணி வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஹைவேலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. அதுவும் பஸ் ரூட்டு தாங்க, அதுவும் ஹைவே தாங்க. தாராபுரம் டு பூளவாடி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது திருப்பூர் தாராபுரம் ரோடையும் திருப்பூர் டு உடுமலை போகிற ரோடையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற ஹைவே. அந்த ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸு தாங்க நிலம். செம்மண் பூமிங்க. ஐம்பது சென்ட்டு விலைக்கு வருதுங்க. ஒரு சென்ட்டு மூவா முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இமீடியட் செட்டில்மெண்ட்னா விலை கம்மி பண்ணுறதுக்கும் தயாராக இருக்காங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.